திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் திராவிடம்னா என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார்.
அதிமுக பொதுச் செயலாளருக்கு திராவிடம் தெரியாதா? உண்மைதான். கருணாநிதி மகன் ஸ்டாலின் தலைமையிலான திமுகவின் திராவிடம் அதிமுக பொதுச் செயலாளருக்கு மட்டுமல்ல, அண்ணாவுக்கும் பெரியாருக்கும், ஏன் திராவிடம் என்ற சொல்லை அரசியல் மயப்படுத்திய அயோத்திதாச பண்டிதருக்கே தெரியாது. ஆம், நாம் எல்லோரும் ஒரு திராவிடத்தை பின்பற்றினால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஒரு திராவிடத்தை பின்பற்றுகிறது. அதற்கு திராவிட மாடல் என்று, அதாவது போலி திராவிடம் என அவர்களே பெயர் வைத்திருக்கிறார்கள். அங்கு திராவிட மாடல் தான் இருக்கிறது மக்களே, திராவிடம் அல்ல. வீட்டு கதவில் முதல்வரின் படத்தை ஒட்டிக்கொண்டு காவல் நிலையம் அருகிலேயே கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்று 70 உயிர்களை காவு வாங்குவதுதான் இன்றைய திமுகவின் திராவிடம். அந்த திராவிடம் எங்கள் புரட்சி தமிழருக்கும் தெரியாது, பெரியார், அண்ணா போன்ற முன்னோடிகளுக்கும் தெரியாது.